அந்த கனவுல வந்து மரத்துல இருந்து மரத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் மரத்தை பார்க்குறோம், அது ஃபுல்லாக மரம் பழம் நிறைந்திருப்பதாக கண்டால் அவர் தொலைவில் உள்ள ஊருக்கு சென்று பிழைக்க போகணும். அதாவது வந்து இங்கே பிழைப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் ஊருக்கு வெளியே வேறு தொலைதூரத்தில் உள்ள ஊருக்கு போயிட்டு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அது அதே மாதிரி அந்த வந்து சிலருக்கு வந்து அயல்நாடு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் அந்த தேசத்தில் அந்த நாட்டில் உள்ள பொண்ணையே கல்யாணம் கட்டிக்கிட்டு வாழக்கூடிய வாய்ப்பும் கிட்டும். அப்போ எலுமிச்சம்பழம் மரத்தில் இருக்கிற மாதிரி கனவு கண்டால் சிலர் வந்து வெளியூர் வெளி வெளியூருக்கு போய் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். சிலர் வந்து வெளிநாடு போய் வேலை பார்த்து அங்கே உள்ள பொண்ணையே கல்யாணம் பண்ணி அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி உண்ட சூழ்நிலை உருவாகும். எலுமிச்சம்பழத்தை சாப்பிட்றது மாதிரி கனவு கண்டால், தின்பது போல கனவு கண்டால் குடும்பத்தில் வந்து குழப்பம் அல்லது வந்து கலகம் உண்டாகக்கூடும், மன கஷ்டம் ஏற்படும். சிலருக்கு வந்து உயிர் கண்டம் ஏற்படக்கூடும். இல்லையேல் உறவினர் ஒருவர் மரணம் அடைவார். அப்போ பழத்தை சாப்பிட்ற மாதிரி காண்பது நல்லதல்ல. மானமானவர், அதாவது வந்து கல்யாணம் ஆனவர் வந்து எலுமிச்சம்பழத்தை தின்பது போல கனவு காணின் கணவன் மனைவியரிடையே கருத்து வேறுபாடு உண்டாகி ஒற்றுமையின்றி வாழ வேண்டி வரும். சிலருக்கு வந்து அந்த வாழ்க்கையை வந்து நரமாக நரகமாக மாறிவிடும்.